வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட கடை ஒன்று இருக்குது. அதை வந்து ராயல் எக்ஸ்போஸ் பிவிடி லிமிடெட். இதுக்கு வந்து நிறைய பேர் வீடியோ செஞ்சுருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம கதையில் இது சம்மந்தமாக எந்த ஒரு வீடியோவுமே வந்திருக்காது. நான் கடைசியாக போட்ட அந்த யார்ச்சா வாங்க வீடியோ மட்டும்தான் ராயல் எக்ஸ்போ எங்களோட கடைக்கு வந்து நாங்கள் ஒரு போட்ட ஒரு ப்ரொமோஷன் வீடியோவாக இருந்தது. அது நிறைய பேர் நாங்கள் பொங்கல் துவா 2K loan எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் நாங்கள் செய்யலை. அப்போ அதால் வந்து இன்றைக்கு வந்து எங்கள்கிட்ட கடையின் ஃபஸ்ட்டு முதலாவது அனிவர்சரி. இப்போ இந்த போன வருஷம் 24ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 20ஆம் தேதி திறந்தாங்க. அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஃபஸ்ட் அனிவர்சரி. அதால் வந்து நான் போன வருஷம் ஒரு வீடியோ எடுத்தாங்க, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வச்சு ஒரு வீடியோ இருந்தாங்க. அதாவது வந்து நைட்டுக்கு கடை திறந்த அண்டே நைட்டுக்கு எடுத்தவங்க அந்த வீடியோ. அப்போ வந்து யூடியூப் சேனல் செய்யாதபடியால் அந்த வீடியோ அப்படியே கிடக்குது, வெளிவிடையில. இன்றைக்கு அந்த வீடியோ இருக்கா வெளியில் விடுவோம், பசங்க எப்படி செஞ்சுக்கிறாங்கன்ட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கு மேலே இப்போ நம்ம கடையில் வந்து அனிவர்சரியை முன்னிட்டு வந்து நாங்கள் இப்போ 12க்கு 12 கோப்பி ஃப்ரீ கொடுத்துருக்குறோம். அதே தாண்டி இப்போ கூட வந்து 650 ரூபா. இன்னும் நிறைய பிளான் இருக்குது. ஆனால் யோசிப்பீங்க, என்னடா ஆண்டு என்ன 1 இயர் அனிவர்சரின்றீர்கள், ஒரு செட்டப்பிங் காணையிலேருந்து எனிதான் அப்போ வாகலாம் மாட்டலாம் எல்லாம் டென்டெல்லாம் போட்டு நல்லா ஒரு சேலாக செய்கிறோம். அப்போ வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்குது. நல்ல டிஸ்கவுண்ட் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். இது எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் அளவெட்டியில் மலவம்பள்ளியான் இருக்குது. அளவெட்டி 200 காலேஜுக்கு பக்கத்துலாம் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு நீட்டாக சொன்னோம்னா ராயல் எக்ஸ்போஸ் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணாலே, கூகுள் மேப்பில் போய் ராயல் எக்ஸ்போஸ் பிவிடி டைப் பண்ணாலே எங்கள் லொக்கேஷன் காட்டும். நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லி போட்டு போங்க ஃபஸ்ட்டு அனிவர்சரிக்கு. நம்ம பசங்க செஞ்ச வீடியோ எப்படி இருக்குன்னு இருக்கா பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
கொடுத்துட்டியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கோம்டா, அருணோதயா கிட்ட இருக்கிற மலவம்படி சந்தைக்கு அருகாமையில் மாசியப்பூட்டிக்கு போகிற ரோட்டில் வந்து எங்கள் நண்பன் பிருந்தானவர்கள் ஒரு கடை ஒன்று, எலக்ட்ரானிக் கடை ஒன்று திறந்திருக்கிறார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போனுக்கு தேவையான சகல ஐட்டமும் அடுத்த பிறந்த நாள் ஐட்டங்களும் விற்கிறான்னு சொல்லியிருக்கிறான். சரி வாங்க, நாங்கள் கடைக்குள்ளே போய் பார்க்கலாம். ரைட் அண்ணன், என்ன இருக்கு கடையை? என்ன இருக்கு? அடுத்த அது எத்தனை நாள் திறந்து நீங்கள் கடை?
12 இருந்தது.
ரைட், நாங்கள் சாமான் பாருங்க, சொன்ன சொன்ன ஐட்டங்கள் வச்சுக்கிறாங்க தானே.
இன்றைய
நான் இங்கே எலக்ட்ரானிக் சம்மந்தமான ஐட்டமும் கிடக்குது. இங்கே முக்கியமாக வந்து இப்போதைக்கு தேவைப்படுற சாமான் கூட இதான் இப்போ முக்கியமாக எல்லாருக்கும் தேவைப்படுறதோட. அடுத்த விஷயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ரங்கின இதுகள் வந்து பூரிசும் ஸ்னோ போல் மற்ற இனிதான் பெருமண்டான்னு சொன்னவர் பெருமண்டா நிற்கிறேன்.
வரும்
நீங்களும் வந்து என்னென்னு சொல்கிறேன்டா, இப்போ உங்களுக்கு தேவையான எல்லாருக்கும் இதில் தெரியப்படுத்தி சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். நீங்கள் தான் இந்த இதில் சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். நீங்கள் கொடுக்காட்டி இதண்டி இல்லாதானே. மற்றது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று எனக்கு கண்ணா கண்ணு, அந்த பாக்ஸ் தான் நான் பிடிச்சிருந்தது முக்கியமாக. இது வந்து இந்த சாமான் வந்து வெளியில் 5000 ரூபா போகுது. இந்த கடை வழியாக 2500 ரூபான்னு சொன்னவர். அப்படி நாலு நாளைக்கு திருப்பி 4000 ரூபா சொச்சத்தில் விற்பாருன்னு நினைக்கிறேன். வந்து நேரடியாக கேளுங்க என்ன மாதிரி என்று. கஸ்டமர் வந்துட்டார் உடனே என்ன. சரி நாங்கள் அண்ணா நாங்கள் எல்லாமே எல்லாம் ஸ்னேகண்ணா
சரியா? வாடா வாடா பையன்.
எல்லாம் சேர்ந்து சொல்லணும்ண்ணா. இப்போ வந்து நான் வந்து இப்போ ஒரு ரிவ்யூவால் தான் வந்து காய்ச்சினேன். நாங்கள் எல்லாருமே ஒரு நண்பர்கள், வீடியோ எடுக்கிற நண்பர் தானே சுரேந்திரன் உங்களை தெரிஞ்சிருக்கும். நீங்கள் தான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
கடைசியா காட்டுறேன்.
இது வந்து இப்போ என்னென்னு சொல்கிறதுன்னா, உங்களை நம்பி தான் அவர் திறந்து வச்சுக்கிறார்.
காட்டுவோம், கடைசியா காட்டுறேன்.
உங்களுக்கு கேக்கு அப்புறம் பர்த்டேக்கு தேவையான சகல இதுகளும் இங்கே கிடக்கு. பிரேம் அடிக்கணுமென்றாலும் அடித்து தெரியும். நம்ம அதுக்கான ஏற்பாடு என்ன செய்யப்படலை, ஆனால் அடித்து தருவாங்க. நீங்கள் தான் சப்போர்ட். உங்களை வீடியோ நாங்கள் செய்யறதுன்னு தெரியும் உங்களுக்கு.
அள்ளி வாங்க.
ஆ சரி வா.
வா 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 வா.
எல்லாமே
எல்லாம் இப்போ தனித்தனி தான் வந்தாங்க. பார்த்து எல்லாரும் ஒரே சினியர் தான். நாங்கள் எல்லாம் ஒன்று கொண்டு தான்.
நீங்கள் தான் யாரும் சப்போர்ட் பண்ணால் தான் இந்த கடை மேலும் மேலும் பெரிய இதால் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ சும்மா ஒரு சின்ன கடையாக தான் திறந்து இருக்கிறார். சப்போர்ட் ஒன்று கொடுங்கோவன். உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் சிநேகங்கள் உங்களோட ஃபேமிலி எல்லாரும் சொல்லி போன தேவையான டெம்பர்ட்டர் ஒட்டு பண்ணி வரலாம், டிஸ்பிளே மாற்றலாம். மற்றும் இதில் பார்த்தீங்கன்னா பெரிய நிறைய இதில் கிடக்கு.
இன்னும் கொஞ்சம் தான் போட்டு கிடக்கு.
என்ன இன்றைக்கு திறப்புலானபடியே தான் கொஞ்சம் கிடக்குதுன்னு நிறைய இருக்குது. சப்போர்ட் ஒன்றா கொடுங்க என்ன.
பாதி வெற்றி நம்ம நம்பிக்கையில, ஆனா மீதி வெற்றி நம்ம நண்பர்கள் கையில.